திமுக அரசு எதை விரும்பணுச்சோ அதை நடந்துருச்சுன்னு தான் சொல்லணும். கரூர்ல பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு விஜய். கூட்ட நெருக்கடியில நாற்பது பேர் இறந்து போறாங்க. எப்படா இந்த மாதிரி ஒரு சலசலப்பு வரும், எப்படா இந்த மாதிரி வந்து அசம்பாவிதம் நடக்கும், எப்ப நம்ம போய் உள்ள குதிக்கலாம், எப்ப வந்து டிவிகேவை ஒழிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கேடுகட்ட எண்ணத்துல இந்த மாதிரியான ஒரு செயல்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு மக்களாகிய உங்களுக்கு நன்றாகவே வந்து இப்ப தெரிஞ்சிருக்கும். நான் சொல்றேங்க, கரூர் லைட் ஹவுஸ் அப்படிங்கிற ஒரு ஏரியா, அது வந்து மார்க்கெட் ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்ட் இருக்கக்கூட பஸ் ஸ்டாண்ட் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. அங்கே வந்து எம் கே ஸ்டாலின் பிரச்சாரம் பண்ணியிருக்காரு, உதயநிதி பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. அங்கே வந்து ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பதாயிரம் பேர் வந்து கூட முடியும். ஏன்னா மூணு மூணு ரோடு இருக்கு அங்கே, ஒரு மூணு ரோடு நாலு ரோடு இருக்கு. நீங்க மேப் பார்த்தா நல்லாவே தெரியும். ஆனால் திமுகனுடைய எண்ணம் என்னவா இருக்கு அப்படின்னா, டிவிகேவை ஒழிக்கணும், ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்கணுமே. கூட்டத்தெல்லாம் பார்த்துட்டாங்க, பயங்கரமான கூட்டம் வருது, இந்த தடவை வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும், ஏதாவது ஒன்று அடிக்கணும், மக்களிடையே ஒரு சலசலப்பை உண்டாக்கணும், மக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேரை உண்டாக்கணும் அப்படிங்கிற ஒரு விதத்தில் திமுக அரசு இந்த மாதிரியான ஒரு வேலைகள் வந்து பண்ணியிருக்கு. கரூர் லைட் ஹவுஸுங்க கிட்டத்தட்ட முப்பதுலேருந்து நாற்பதாயிரம் பேர் வரையும் நின்று பிரச்சாரத்தை பார்க்கக்கூடிய ஒரு இடம். எம் கே ஸ்டாலின் உதயநிதி அங்கே பிரச்சாரம் வந்து பண்ணியிருக்காங்க. எடப்பாடி அவர்கள் கேட்டதுக்கும் வந்து அங்கே கொடுக்கல அந்த இடத்த, டிவிகே கேட்டும் அந்த இடத்த கொடுக்கல. ஆனா இவங்க ஒதுக்கப்பட்ட இடம் கரூர் வேலுசாமி புரத்துல வந்து டிவிகே பிரச்சாரம் அங்க நடந்திருக்கு. அங்க ஒரு வழி சாலை மட்டும்தான். அந்த இடத்துல எப்படி வந்து மக்கள் வந்து நின்று பிரச்சாரம் பார்ப்பாங்க, அந்த அளவுக்கு வந்து கூட்ட அழுத்தம் வந்து அந்த இடத்துல ஏற்படும் அப்படின்னு உங்களுக்கு நன்றாகவே தெரியும். திமுக அரசுக்கு உங்களுக்கு தான் தெரியும்ல, ஏகப்பட்ட கூட்டம் வரும், மக்கள் வந்து அலாலையா வருவாங்க. தமிழக அரசுக்கு நல்லாவே தெரியும், காவல்துறைக்கும் நன்றாகவே தெரியும். அப்படியும் இருந்து நீங்க ஏன் பர்மிஷன் கொடுத்தீங்க? பர்மிஷன் கொடுத்தாதான் அங்கே சலசலப்பு ஏற்படும், உயிர் போகும், மக்களிடையே ஒரு பாதிப்பு ஏற்படும். அப்பதான் வந்து இந்த டிவிகே கட்சியை ஒழிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேடுகட்ட எண்ணத்துல திமுக அரசு கரூர்ல இந்த மாதிரியான ஒரு வேலைகள் வந்து பண்ணியிருக்காங்க. ஏன் நீங்க நினைச்சிருந்தா கரூர் லைட் ஹவுஸ்ல கொடுத்துருக்க முடியும், கண்டிப்பா கொடுத்துருக்க முடியுங்க. அங்க கூடின கூட்டம் இருபதாயிரம் பேர் வந்து சொல்றாங்க. டிஜிபி வந்து சொல்றாரு இருபதாயிரம் பேர் வந்து கூடியிருக்காங்க அப்படின்னு. இருபதாயிரம் பேர்லாம் இல்லவே இல்லை, முப்பதுல இருந்து ஐம்பதாயிரம் பேர் வந்து கூடியிருக்காங்க. காலையிலேருந்து நைட்லேருந்து சாயந்தரம் வரையும் நின்று சோறு தண்ணி எதுவுமே இல்லாமல் நின்று இருக்காங்க. நாற்பதுலேருந்து ஐம்பதாயிரம் பேர் வரையும் கூடியிருக்காங்க. நீங்கள் லைட் ஹவுஸில் அந்த கரூர் லைட் ஹவுஸில் நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா இந்த மாதிரியான பாதிப்பு ஏற்பட்டிருக்காது. நமக்கு விஜய் மேலே பல்வேறு கேள்விகள் இருந்தாலும் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். விஜய்க்கு இவ்வளோ கூட்டம் கூடுதுன்னு தெரியும். அப்போ என்னத்துக்குங்க நீங்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு இடத்த கொடுத்து நீங்கள் பர்மிஷனே கொடுத்துருக்க தேவையில்லை, நீங்கள் பர்மிஷனே கொடுத்துருக்க கூடாது. ஒரு மக்கள் நலன் கருதி நீங்கள் பர்மிஷன் கொடுத்துருக்க கூடாது. நீ டேரெக்டாக போய் நீதிமன்றத்தை அணுகிக்க, நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அந்த இடத்த நீ பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு நீ விட்டுருக்கணும். தவெக பண்ண ஒரே தப்பு, நான் கேட்ட இடத்த நீ கொடுக்கல, சரி இருந்துக்க, நான் போய் நீதிமன்றத்தை அணுகி நான் எனக்கு ஒரு குறிப்பிட்ட இடத்த நான் வந்து கேட்டு நான் வாங்கிக்கிறேன் பிரச்சாரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ணியிருக்கணும். ஆனால் அவங்களும் பண்ணலை. ஆனால் இந்த திமுக அரசு, இந்த அரசாங்கம், இந்த காவல்துறையும் வந்து ஒரு ஒழுங்கான கரெக்டான ஒரு இடத்த வந்து இடத்தையும் வந்து கொடுக்கல. கரூர் வேலுசாமி புறத்தை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு வழிச்சாலை அதில் வந்து அங்கே பாருங்க, அதாவது ஒரு சிங்கிள் ரோடு தான். அந்த இடத்துல எப்படி வந்து மக்கள் நின்றுருக்க முடியும்? அந்த இடத்துலையும் வந்து ஆம்புலன்ஸ் ஒன்று உள்ளார போகுது. அங்கே வந்து ஒரு பயங்கரமான நெருக்கடி கூட்டத்தில் ஒரு ஆம்புலன்ஸ் போகுது. விஜய் அவர்களே சொல்கிறாங்க, நம்ம கூடி போட்ட ஒரு ஆம்புலன்ஸ் போகுதுப்பா, என்னப்பா அது அப்படின்னு. அப்போ அந்த சமயம் பார்த்து கரண்ட் கட் ஆகுது. இது எல்லாம் வந்து நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, இந்த இடத்த ஒதுக்காமல் இந்த இடத்த ஒதுக்குனாங்க அப்படின்னு. இதுக்கு காரணமே ஒரு சலசலப்பு ஏற்படும், ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால தான் தமிழக அரசு இந்த மாதிரியான வேலைகள் செஞ்சிருக்கு. இதுக்கு மேலேயும் நம் தமிழ்நாட்டு அரசியலில் இந்த மாதிரியான ஒரு அசம்பாவிதங்கள், ஒரு மரணங்கள் ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.